அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்துட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ரெண்டல் இன்கம் வரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் வந்துட்டு இது போல் ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் சைடு இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க. இதுவும் வந்துட்டு அந்த கோயம்புத்தூர் ஏரியாவில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி தான். இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. சிஸ் காலனி பெத்தேல் நகரில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சிங்காநல்லூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப நியர்பையாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. மொத்தமாக 2.5 சென்ட்டில் இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. 1088 ஸ்கொயர் ஃபீட் வந்துட்டு லேண்ட் ஏரியா. ரெண்டு வீடு வந்து வாடகைக்கு விட்டுருக்காங்க. அது போக ஒரு கடை ஒன்றும் வந்துட்டு ஃப்ரண்ட்டில் கட்டி விட்டுருக்காங்க. தெற்கு கிழக்கு கார்னர் சைட்டாக வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஒரு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம், கிச்சன், பாத்ரூம், டாய்லெட் வந்து வெளியில் கொடுத்துருக்காங்க. அதோட ரெண்ட் வந்து 3000 அது போல் வருது. இன்னொரு ரூமில் வந்துட்டு பார்த்திங்கன்னா bedroom, kitchen with attach bathroom, டாய்லெட்டோடு கொடுத்துருக்காங்க. ரெண்டு வீட்டுக்கும் சேர்த்து ஒரே EB connection. அது போக ஃப்ரண்ட்டில் வந்துட்டு ஷாப் ஒன்று, கடை ஒன்று இருக்குது. 13க்கு 16ங்கிற சைஸில். அந்த கடைக்கு தனியாக EB connection இருக்குது. தண்ணி, உப்பு தண்ணி எல்லாமே இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிற இடத்துலேருந்து டிமார்ட்டுக்கு ஒரு 7 மினிட்ஸில் ரீச் ஆயிடலான்னு சொல்லியிருக்காங்க. ஏர்போர்ட்டுக்கு 5 மினிட்ஸ்லையும் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு 8 மினிட்ஸ்லையும் ரீச் ஆயிடலான்னு சொல்லியிருக்காங்க. பேங்க் லோன் வந்து பார்த்திங்கன்னா 12 லேக்ஸுக்கு பேங்க் லோன் இருக்குது. இந்த வீடு வந்து சிமெண்ட் ஷீட் போட்ட டைப் வீடு. இந்த வீட்டோட மொத்த விலையும் வந்து 38 லட்சம் சொல்கிறாங்க. நல்ல ஒரு ரெண்டல் இன்கம் வரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி கேட்டட் கம்யூனிட்டியில் அமைஞ்சிருக்குது. இந்த வீடு யாராவது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்குற மாதிரி இருந்ததுன்னா ஆப்டாக இருக்கும். வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. கோயம்புத்தூர் மாவட்டமில் சிங்காநல்லூர் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப நியர்பையாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. 2.5 சென்ட்டில் வீடு கட்டியிருக்காங்க. விருப்பப்படுறவங்க காண்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கோங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.